அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா நடைபெற இருக்கிறது. இந்த வேளையில் அங்கே சங்கமத்தின் கரையில் தடபுடலாக ஏற்பாடுகள் நடந்தேறி வருகின்றன. சில நாட்கள் முன்பாக நான் பிரயாக்ராஜ் சென்றிருந்த வேளையில் ஹெலிகாப்டர் மூலமாக மொத்த கும்பமேளாவும் நடைபெறவுள்ள இடத்தையும் பார்வையிட்ட போது மனதில் பெரும் நிறைவு உண்டானது. என்ன ஒரு விசாலம், என்ன ஒரு அழகு, எத்தனை பிரம்மாண்டம், அடேயப்பா! நண்பர்களே, மகா கும்பமேளாவின் விசேஷம் இதன் விசாலத்தன்மை மட்டுமல்ல, மாறாக இதன் சிறப்பே இதன் பன்முகத்தன்மையில்தான் அடங்கியிருக்கிறது. இந்த ஏற்பாட்டிலே கோடிக்கணக்கானோர் ஒரே நேரத்தில் சங்கமிக்கிறார்கள். லட்சக்கணக்கான புனிதர்கள், ஆயிரக்கணக்கான பாரம்பரியங்கள், பல்லாயிரம் சம்பிரதாயங்கள், பல்வேறு பிரிவுகள் என அனைவரும் இந்த ஏற்பாட்டின் அங்கமாக ஆகின்றார்கள். எங்கும் எந்த வேறுபாடும் காணப்படாது. பெரியவர் சிறியோர் என்று ஒன்றும் கிடையாது. வேற்றுமையில் ஒற்றுமையின் இந்த காட்சியை உலகில் வேறு எங்குமே காண இயலாது. ஆகையால் தான் நமது கும்பமேளா என்பது ஒற்றுமையின் மகா கும்பமேளாவாகவும் திகழ்கிறது. இந்த முறை வரும் மகா கும்பமேளாவும் கூட ஒற்றுமையின் மகா கும்பமேளாவின் மந்திரத்திற்கு சக்தியூட்டும். நாம் கும்பமேளாவில் பங்கேற்று திரும்பும் போது ஒற்றுமையின் இந்த உறுதிப்பாட்டை மனதில் ஏந்தி வீடு வருவோம். சமுதாயத்தில் பிரிவினை மற்றும் வெறுப்புணர்வுக்கு முடிவு கட்டும் உறுதிப்பாட்டையும் ஏற்போம். சொற்களில் இதை வடிக்க வேண்டும் என்று சொன்னால், மகா கும்பம் அளிக்கும் செய்தி, நாட்டில் ஒற்றுமை மலரட்டும்.